இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆண்டவர் இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, அமைதியை வேண்டுவோம், அமைதியில் வாழ்வோம். 1870ஆம் ஆண்டுகளில் பிரான்ஸ் நாட்டிற்கும் ஜெர்மனிய நாட்டிற்கும் கடுமையான போர் நடந்து கொண்டிருந்தது. ஆண்டவர் இயேசு பிறக்கின்ற அந்த டிசம்பர் மாதத்திலும் கூட கடுமையான போர். எனவே இரு நாடுகளுமே கிறிஸ்தவ நாடுகள், அமைதியை கொண்டிருக்க வேண்டிய நாடுகள் அமைதியை நிலைநிறுத்துவதற்காக போரை நடத்தி கொண்டிருந்தது. டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி அமைதியின் அரசராகிய நமது ஆண்டவர் இயேசு பிறக்கின்ற அந்த வேளையிலும் கூட இரு நாட்டு வீரர்களும் பதுங்கு குழியிலே பதுங்கி போர் எப்ப வேண்டுமானாலும் எழும் என்ற தருணத்திலே காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது பிரான்ஸ் நாட்டு அந்த படை வீரரில் ஒருவர் தனது கைகளில் இருக்கக்கூடிய அந்த படைக்கருவிகள் எல்லாமே தூக்கி எறிந்துவிட்டு கிறிஸ்மஸ் அன்று நாம் பாடக்கூடிய அந்த சைலண்ட் நைட் என்ற அந்த பாடலை பாடினார். அதை கண்ட பிரான்ஸ் நாட்டு வீரர்கள், நமது வீரர்களில் ஒருவர் மரணம் அடைய போகிறாரே என்று குறித்து ஒரு பயத்தோடு அவரை உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜெர்மானிய நாட்டு வீரர்கள் இதை கண்டு அவரோடு சேர்ந்து அந்த பாடலை பாடி தங்களுடைய போரை நிறுத்தி அமைதி களமாக மாறியதை அந்த வரலாறிலே நாம் காண்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஒரு சிறிய நிகழ்வு ஆண்டவரால் எந்த ஒரு கடுமையான சூழ்நிலையிலும் கூட அமைதியை கொணர முடியும் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியிலும் கூட ஆண்டவர் இயேசு எருசலேமை பார்த்து அழுகின்றார். அமைதியின் மன்னராகிய ஆண்டவர் இயேசுனுடைய முக்கியத்துவத்தை எருசலேம் நகரும் எருசலேமில் இருந்த தலைமை குருக்களும் பரிசேயர்களும் ஏற்க மறுத்துவிட்டனர். எருசலேம் என்றாலே அமைதியின் நகர், சாலோம் என்றால் அமைதி. ஆனால் இப்படி அந்த அமைதியை கொண்டு வர வந்த ஆண்டவர் இயேசுவையே அவர்கள் ஒதுக்கிவிட்டதை தான் இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு எருசலேம் நகரை பார்த்து அழுகின்றார். ஆண்டவர் இயேசு எருசலேமை பார்த்து அழுத அந்த நிகழ்வை பழைய ஏற்பாட்டிலே எரேமியா எருசலேமை பார்த்து அழுத நிகழ்வோடு ஒப்பிட்டு நாம் கூறலாம். எரேமியா அதிகாரம் 13 இறைவசனம் 20-27 முடிய நாம் வாசிக்கின்றோம். பாபிலோனியர்கள் எருசலேமை கொள்ளையிட்ட போது அதனை கண்டு எரேமியா கண்ணீர் விட்டார். அதே போல ஆண்டவரும் இன்று அமைதி உன்னுள் இருக்காதா என்கின்ற ஒரு மன ஏக்கத்தோடு எருசலேமை பார்த்து அழுகின்றார்.
ஆண்டவர் இயேசு கூறுகின்றார், யோவான் நற்செய்தி அதிகாரம் 14 வசனம் 27, என்னுடைய அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், என் அமைதியை கொடுக்கின்றேன், ஆனால் நான் கொடுக்கும் அமைதி இவ்வுலகம் தரும் அமைதி போன்றதல்ல என்று கூறி அமைதியின் முக்கியத்துவத்தை அங்கு கூறுவதை நாம் காண்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட மத்தத்தியா மற்றும் அவருடைய மகன்கள் அவர்களுடைய நம்பிக்கையிலிருந்து பிறக்கின்ற அமைதியை நாம் காண்கின்றோம். மத்தத்தியா கூறுகின்றார், மன்னருடைய கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிய மாட்டோம், எங்களுடைய வழிபாட்டு முறையிலிருந்து சிறிதும் நாங்கள் பிறழ மாட்டோம் என்று கூறி அந்த நம்பிக்கையின் மூலமாக அவர்கள் அமைதியை கொணர்கின்றார்கள். அந்த முதல் வாசகத்தின் இறுதியிலே நாம் வாசிக்க கேட்டோம், அவர்கள் நீதியை நாடி பாலை நிலத்திற்கு சென்றார்கள் என்று. எசாயா அதிகாரம் 32 இறைவசனம் 16 மற்றும் 17 வாசிக்கின்றோம். நீதி பாலை நிலத்தில் தங்கும், நேர்மை வளமையான வயல்வெளிகளில் இருக்கும். நேர்மை விளைவிப்பதோ நல்வாழ்வு, நீதி விளைவிப்பதோ அமைதியும் நம்பிக்கையும் ஆகும் என்று நாம் காண்கின்றோம். எனவே யூதர்கள் இப்படிப்பட்ட அமைதியை அவருடைய வாழ்வில் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் நீதியை தேடி பாலைவெளிக்கு சென்றார்கள். இன்று நாமும் நமது உள்ளங்களில் அமைதியை கொணர வேண்டும் என்பதற்காக தான் பல நேரங்களிலே இறை வேண்டல்களிலும் தியானத்திலும் செலவிட்டு அந்த அமைதியின் மூலமாக ஆண்டவரை நாம் கண்டுணர விரும்புகின்றோம். புனித பியோ கூட சொல்லுவார், உனது உள்ளத்தை அமைதிப்படுத்து, ஏனெனில் அந்த அமைதியான உள்ளத்தில்தான் கடவுள் செயல்படுவார் என்று. ஆனால் இன்று நமது உள்ளம் இந்த நவீன உலகிலே அமைதியற்ற சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. நமது உள்ளம் அமைதியற்ற நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் கடவுளுடைய குரலை கேட்க முடியாது. எனவே எப்பொழுது நாம் நமது மனதை அமைதியில் வாழ்ந்து அந்த அமைதியின் மூலமாக இறைவனுடைய குரலை கேட்கின்றோமோ அப்பொழுது இறைவனுடைய ஆசி நமக்கு நிறைவாக கிடைக்கும். இப்பொழுது நமது உள்ளங்களிலே அமைதி நிலவ வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த அகந்தை, சமூகத்திலே நாம் ஏற்படுத்தக்கூடிய அந்த பாகுபாடு, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அந்த அதிகார ஆசை, இவைகள் அனைத்தையும் களைந்து நாம் வாழுகின்ற பொழுது அந்த ஆண்டவர் இயேசு கொடுத்த உண்மையான அமைதி நமது உள்ளத்திலும் தங்கும் என்பது தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதே வேளையிலே ஆண்டவர் இயேசு எபேசியர் அதிகாரம் 2 இறைவசனம் 14 வாசிப்பது போல ஆண்டவர் இயேசு நமக்காக இரத்தம் சிந்தி நமக்குள் அமைதியை ஏற்படுத்தினார். அப்படி ஆண்டவர் இயேசு நமக்குள் ஏற்படுத்திய அந்த அமைதியை நாம் எந்த நிலையிலே வைத்து கொண்டிருக்கின்றோம் என்பதனையும் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். எனவே ஒவ்வொரு நாளும் நமது இறைவேண்டல் இவ்வாறாக இருக்க வேண்டும். திருப்பாடல் 122 இறைவசனம் 6 வாசிப்பது போல எருசலேமில் சமாதானம் நிலைத்திருக்கும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த இறைவேண்டல் ஒவ்வொரு நாளும் நமது ஜெபமாக மாறுகின்ற பொழுது அமைதியற்ற சூழ்நிலை எங்கெங்கெல்லாம் காணப்படுகின்றதோ அங்கெல்லாம் நமது நம்பிக்கையால் அமைதி எடுத்துரைக்க வேண்டும். அப்படி அமைதி எடுத்துரைக்கின்ற பொழுது நாம் கடவுளின் மக்களாக அழைக்கப்படுவோம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 5 இறைவசனம் 9 வாசிப்பது போல அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்று. அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்வு பெறும் பொருட்டு ஆண்டவர் இயேசு நமக்காக இரத்தம் சிந்தினார். அத்தகைய ஆண்டவரை நமக்காக கண்ணீர் சிந்த வைக்க வேண்டாம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.